இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் 1வது அதிகாரம் 15 11வது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், பாதுகாப்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவம் வந்தாலும் இன்னும் ஒரு செய்யும் உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. புதிய கிருபையினால் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. அதிகாலை உம்மை தேடுகிற குடும்பங்களாய் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் உம்முடைய ஜெபாபிஷேகம் ஊற்றப்பட ஏசப்பா, உம்முடைய வருகைக்கு ஒவ்வொரு விழித்திருந்து ஜெபிக்கிற குடும்பங்களாய் மாற இயேசுவின் கரத்திற்குள்ளாய் குடும்பங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நீங்கள் வாக்கு கொடுத்தபடியே ஆண்டவரே, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தாவே 1000 மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, தேவரை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு துன்பத்தை கண்ட வருஷத்திற்கும் சரியாய் மகிழ்ச்சியாக்குற தேவன் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆண்டவர் இந்த 2025 ஆண்டவர் இந்த ஜனவரி மாதத்தில் இருக்கிறதை பார்க்கிலும் கர்த்தர் வருகிற நாட்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் 1000 மடங்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதம், சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தினால நிறைவாய் சம்பூர்ணமாய் ஆசீர்வதித்து ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரை நீங்கள் உயர்த்துங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வதித்த குடும்பம் என்று சொல்லும்படியாய் கர்த்தர் உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்பட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீங்கள் மகிமைப்படுங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.